அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொன்னடி கருப்பர் இக்கு போடணும். கொன்னடி கருப்பர் துணை சுந்தரவள்ளி அம்மன் துணைன்னு போட்டிருக்காங்க. அடுத்து ஸ்ரீ ஐயப்பான்னு போட்டிருக்காங்க. Driving School அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸ்ரீ ஐயப்பா பயிற்சி பள்ளின்னு போட்டு தான் மிகச் சிறப்பாக இருக்கும். இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீன்னு போட்டிருக்காங்க, ஐயப்பான்னு போட்டிருக்காங்க. ஐக்கு அடுத்து ஈ வரவே வராது. ஐக்கு அடுத்து ஈ எப்போ வரும் அப்படின்னா, இந்த யா இருக்கு பார்த்தீங்களா, யாலே ஈ இருக்குல்ல, ஈ கூட்டல இருக்கு, அப்புறம் எதுக்கு இன்னொரு ஈ போட்டிருக்காங்கன்னு தெரியல. இப்போ ஐ கூட்டல் அப்பாதான் ஐயப்பான்னு வருது. ஏன் இந்த யா வருது அப்படின்னா, ஐங்கிறது நிலைமொழி, அப்பாங்கிறது வருமொழி. ஐங்கிறது நிலைமொழி, அப்பா அப்படிங்கிறது வருமொழி. வருமொழியில ஆ இருக்கு பார்த்தீங்களா, வருமொழியில ஆ இருக்கின்ற பொழுது நிலைமொழியில உயிரெழுத்து ஐ, நிலைமொழியில ஐ வந்துச்சுன்னா அதற்கு ஒரு விதி சொல்றாங்க. என்ன விதி அப்படின்னா, ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமும் இவ்வருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யாகும் அப்படின்னு ஒரு நூற்பா ஒன்று இருக்குது. ஐங்கிறது நிலைமொழி, அப்பா அப்படிங்கிறது வருமொழி. இந்த ஐயோடு யகரம் சேருவதற்கு ஒரு விதி சொல்றாங்க. என்ன விதி அப்படின்னா, ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமும் இவ்வருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். இந்த விதி என்ன சொல்ல வருதுன்னா, எங்கெங்கெல்லாம் நிலைமொழியில ஐ இருக்குதோ அதற்கு முன்பாக வருமொழியில உயிரெழுத்து இருந்துச்சுன்னா யகர உடம்பொருமை வரும் அப்படிங்கிறாங்க. அப்ப யகர உடம்பொருமை வருகின்ற பொழுது ஐ கூட்டல் ஈ கூட்டல் அப்பா. அப்ப ஈ ஐ ஆவை சேர்த்தோம்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி ஈ கூட்டல் ஆ என்ன ஆகும், யான் வரும், ஐ அப்பா அப்படின்னு வரும். அப்ப இவங்க என்ன போட்டிருக்காங்க, ஐக்கு பக்கத்துல ஒரு ஈயை போட்டு அதுக்கடுத்து யா போட்டிருக்காங்க. யாவை பிரிச்சோம்னா என்ன வரும், ஈ கூட்டல் ஆ தானே வரும். யாவை பிரிச்சோம்னா ஈ ஏற்கனவே இருக்குல்ல, ஏற்கனவே ஈ இருக்கின்ற பொழுது இன்னொரு ஈ எதற்கு? அப்ப என்ன செய்யணும், ஐ போட்டு யா போட்டு இப்பு போட்டு பா போடணும், ஐயப்பா அப்படி போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். இனி அடுத்த முறை விளம்பரம் செய்கின்ற பொழுது ஸ்ரீ ஐயப்பா என்று மாற்றி எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.